அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி சிம்பிளான ஒரு புலாவும் ஒரு சிக்கன் கிரேவியும் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தால் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் பாருங்கள். குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். இது மொத்தமாக செய்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியாக எடுத்துக்கோங்க. இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய துண்டு தேங்காய் இது. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை. இதுக்கு அடுத்து நம்ம சேர்க்க போகிறது 4 ஏலக்காய். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா 4-5 கிராம்பு. இதுக்கப்புறம் ஒரு அன்னாச்சி பூ. இதுக்கப்புறம் கல்பாசி எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும் அவசியம் இல்லை. லைட்டாக வாசம் வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும் அவசியம் இல்லை. லைட்டாக வறுப்பட்டாலே போதும். இங்கே பாருங்கள், லைட்டாக வறுப்பட்டுருச்சு. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. போதும், வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆக, லைட்டாக தான் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சோன்னே நம்ம எடுத்துட்டோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸியில் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதை 2-3 தடவை பல்ஸ் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இது இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இது நல்லாவே பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்போது இதில் 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் பார்த்திங்கன்னா 1 கப் இருக்குது. நல்ல பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு. இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். 2 தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் வதங்கணும்.
வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்க்க போகிறது சிக்கன் தான் சேர்க்க போகிறோம். நான் சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்க்க போகிறோம். நான் சொல்கிற அளவில் 3/4 கிலோலேருந்து 1 கிலோ சிக்கன் வந்து நீங்கள் சேர்க்கலாம், தாராளமாகவே சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இன்னும் நம்ம அரைச்ச மசாலா இதில் சேர்க்கவே இல்லை. ஃபஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்த மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது பாருங்கள், சிக்கன் கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தாலும் மசாலா அதை நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போது இந்த மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம சேர்த்த மசாலா நல்லா கலந்து விட்டோம் இல்லையா, கொஞ்சம் வதங்கியிருக்கு. இந்த டைமில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட Briyani மசாலா தூள் இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க. நான் இப்போ சேர்த்துக்கிறது Briyani மசாலா தூள். அது வந்து வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதை நான் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் கரம் மசாலா தூள் இருக்குல்லையா, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை சிம் பண்ணிட்டு சும்மா மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். நடுவில் 2-3 கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம போட்ட எண்ணெய்லாம் மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். நல்லா 2-3 தான் நல்லா கலந்து விட்டேன். கீழே ஒட்டாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்து இது வேக வைக்க போகிறோம். உங்களுக்கு நல்லா திக்கான கிரேவினா கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு குழம்பு தான் வைக்க போகிறேன், அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, போதும். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணியாச்சு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். 2 விசில் விட்டால் போதும். இப்போ 2 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் இறங்கிருச்சு. சூப்பராக சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வச்சுருக்கேன். திக்காக வச்சாலும் செம்மையாக இருக்கும். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற புலாவுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கும் செம்மையாக இருக்கும். தக்காளி சாதத்தோட செம்ம சூப்பராக இருக்கும். திக்காக வச்சிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கிரேவி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு இல்லையா. இதுக்கப்புறம் இதுக்கு காம்பினேஷனாக ஒரு சிம்பிளான ஒரு புலாவ் தான் செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது 1.5 கப் அளவுக்கு நம்ம வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம்.
ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டுருக்கட்டும். இப்போது ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நான் புலா வந்து நெய்யில் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நெய் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இந்த எண்ணெயில் ஒரு Briyani இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 4 ஏலக்காய், 5-6 கிராம்பு, இதுக்கப்புறம் ஜாதி பத்திரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு தான், அது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயத்தில் 2 வெங்காயம். இது கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வெங்காயத்தை வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போது இதில் 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்தாச்சு. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துடலாம். இதோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு புலாவ் தான். செம்ம ஈஸி தான். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுனால அதுவும் கொஞ்சம் நல்லாவே வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இவ்வளோ தான் சேர்க்க வேண்டிய பொருட்களே இவ்வளோ தான். இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும், அது உப்பு. அது லாஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி அளந்து சேர்க்க போகிறோம். 1.5 கப் அளவுக்கு வந்து நம்ம வந்து அரிசி எடுத்தோமா, அதுக்கு 2 கப், அதாவது மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். மொதல் கப் சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது கப் சேர்க்குறேன். 1.5 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கலந்துட்டுட்டு நம்ம உப்பு சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்பவும் இந்த தண்ணி வந்து லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசி ஊற வச்சுருக்கோம்ல, தண்ணியெலாம் வடிகட்டிட்டு நம்ம அரிசி மட்டும் இதில் சேர்க்க போகிறோம். ஒரு கொதி வரட்டும். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. இப்போ கொதி வரட்டும். கொதி வந்து அரிசி சேர்த்துடலாம். இப்போது கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம ஊற வச்சிருந்தாலும் அரிசியை வந்து தண்ணியெலாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டோம். இதை நல்லா கலந்துட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ மூடி விட்டுடலாம்.
விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டால் போதும். விசில் விட்டு ப்ரெஷர்லாம் இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நம்ம வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம், அதனால் ஒரு விசில் விட்டால் போதும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து ஒரு விசில் வந்ததுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷரும் நல்லாவே இறங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். சூப்பரான ஒரு புலாவ் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான ஒரு புலாவ் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு காம்பினேஷன் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.